காமத்தை அழிக்க முடியுமானா அதெல்லாம் அழிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளோட பிறவியை காமத்திலிருந்து உதிச்சது தான். எப்படி ஒரு பாம்பானது தான் விஷத்தெல்லாம் கக்காமல் அது சேர்த்து வச்சா மாணிக்கக்கல்லாம் மாறுதோ, அந்த மாதிரி அந்த விந்துவோட உற்பத்தியிலேருந்து உதிச்சதுனால அதோட சாராம்சம் எல்லாம் நம்மளோட குணத்தில் கலந்துருக்குது. ஒரு மீன் வாங்கின்னு வரோம். மீன் ஏன் சாமி நாறுது? மீன் ஏன் நாற்று அடிக்கணும்? நாறு மீனை நல்ல தண்ணீரால் நாளும் கழுவிடணும். ஒரு நாளெல்லாம் அந்த மீனை நல்ல தண்ணியை ஊற்றி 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 கழுவுனா கூட அது மேலே இருக்கிற நாத்தம் ஒரு நாளும் போகாது. காரணம் என்னென்னா அது மீனுக்கு பிறந்ததுனால. புரிஞ்சுதுங்களா? இந்த மீனில் நாத்தம் இல்லை, ஆனால் அந்த கடத்தின்னு வருது அந்த பாரம்பரியம். அப்போ மீனுக்கு அந்த நாத்தம் எங்கேருந்து வந்ததுன்னா அவங்க அம்மா அப்பா கையிலேருந்து வந்தது. அந்த மாதிரி நமக்கு காமம் எங்கேருந்து வந்ததுன்னா நாம் காமத்தில் தான் பிறந்தோம். ரெண்டு பேரும் ஆசைக்கு தானே பிறந்தோம். அப்போ நமக்குள்ளே அது இருக்கும். ஆனால் இருந்தால் எது வரைக்கும் பண்ணால் ஒரு 40 வயசு வரைக்கும் ஓகே. 40 தாண்டோம்னா அதை குறைச்சிக்கணும். இதிலே நிறைய பேருக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது, நம்மளை கேட்பாங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, ஒரு சிலர் கேட்காம போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு பொருத்தமாக இருக்கும். 40 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை வேறு, 40 தாண்டுனா அவன் வாழ்க்கை வேறு. அங்கே எல்லாமே ஒரு அளவு எடுத்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஒரு ரஃப் அண்ட் டப்பாலாம் போக முடியாது. எதை ஒன்றா பார்ப்பேன் எப்போ ஒன்றா பார்ப்பேன்றதெல்லாம் அங்கே செல்லாது. அப்படி பார்த்தோம்னா கூடிய சீக்கிரம் கட்ட வேண்டிய மாதிரியே ஓரம் கட்ட வேண்டியது தான். சரிங்களா? அப்போ காமத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. மாதர் போகம் மாதம் இருமுறை. நாமெல்லாம் 40 தாண்டிட்டோம்னா அதில் ஒரு லிமிட்டேஷன் வேணும். இளமையில் ஓடுற மாதிரியே இப்போ ஓடணும்னா சரிப்பட்டு வராது. அப்போ பண்ண ஏதாவது அந்த மாதிரி இருக்கலாமா வேண்டாமான்னா தாராளமாக இருக்கலாம். மாதம் இருமுறை இது எல்லாருக்குமே பொருத்தம். ஏன் அந்த மாதம் இருமுறை மாதர் போகம் சொன்னாங்கன்னா, நீ எதுவும் பண்ணலைனாலும் அது தன்னால் 15 நாளுக்கு ஒரு வாட்டி கலிதம் ஆகிடும். இது இயற்கை. ஒரு டேங்கு ஃபுல்லானா தானாக வடிகிற மாதிரி அது இயற்கையாகவே போயிடும். அந்த இயற்கையாக போகிறத இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது எலிஜிபிள். அப்போ பாடம் பண்ணுறவங்களோட இதுக்கு நாலேஜ் இருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த காமம் எதுலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க ஐயா சொல்கிறாங்க. அழுகணி சித்தர் சொல்கிறாரு, மாமன் மகளடியோ மச்சினியோ நான் அறியேன். யாரை சொல்கிறாரு? காமனை சொல்கிறாரு. நீ யார்? மாமன் மகளா? இல்லை மாமன் மகன் சொல்கிறேன்னா அவங்க தங்கச்சா? எப்படி வராது?
காமன் கணை எனக்கு கனலாக வேகுதடி. காமனோட கணை தாங்க முடியல. ஆனால் காமனுக்கு அட்ரஸ் கொடுத்துறாங்க. எப்படி கொடுத்துறாங்கன்னா, அவர் கையில் வந்து மலர் அம்பு தான் தொடுப்பாரான். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு, கனலாக வேக. மலர் எப்படியா கனலாகும் அப்படின்னா அதுதான் ஆகும், அதான் காமம். கனலாக வேகுதடி மாமன் மகளாகி மச்சினியும் நீயானால் காமன் கணைகள் எல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க ஒட்டாது. மாமன் மகளாகவும் மச்சினியாகவும் நான் ஊரெல்லாம் பார்க்கும்போதே கீழே இருக்கிற மூலாதாரத்தில் இருக்கிற விந்து எனக்கு காமத்தை தூண்டுது. அது இன்னும் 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 போகுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த மூலாதாரத்தில் இருக்கிற அந்த மூண்டில் இருக்கிற கனலை நான் விரயம் பண்ணாமல் மேலே தூக்கின்னு போனோன்னா எது என்னை மயக்குச்சோ, எது எனக்கு காமமாக இருந்து என்னை தூண்டுதோ அதே பொருள் தான் என்னை அள்ளி அணைக்கிற தாயாக மாறுவா. அதனால தான் பிள்ளையாரை பற்றி சொல்லுவாங்க, கீழே அவர் பிள்ளையார்ப்பா, கீழே அவர் மகனாகிறாரு, அதே பிள்ளையார் மேலே போயிட்டார்னா அவர் தான் அப்பனா மாறுறாரு. இது நிறைய பேர் பிள்ளையார் புரிய புரியாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி காமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் விந்து, அந்த விருப்பம் விந்து கீழே இருக்கிற வரைக்கும் கனலாக வேகுதான். சரி, இது இப்படியே இருந்தால் மோட்சம் கிடையாது, முக்தி கிடையாது. இந்த கனலை நான் என்ன பண்ணணும், முள்ளந்தண்டு வழியாக மேலே ஏற்றின்னு வந்தால் யார் என்னை மயக்குனாங்களோ, யார் என்னை கெடுத்தாங்களோ அவங்களே வாடா மகனேன்னு அள்ளி அணைச்சிப்பாங்க. அந்த காமன் கணைகளெல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க வேகாவோ. கீழே இருந்து வாட்டின பொருளே மேலே வந்து நின்னா இந்த காமம் அழியும். எப்போ அழியும்? கீழே இருக்கிற பொருள் மேலே வந்தால்தான். அது வரைக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனால் அப்பியாசிங்க கவனமாக இருக்கணும், சரிங்களா? இது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா பக்தியில் நம்ம எப்படி வேணால் இருந்துடலாம். அது ரொம்ப ஈஸியான வழி. ஏன்னா ஒரு வாழைப்பழம் மாதிரி இருக்குது. வாழைப்பழத்தை ஈஸியாக சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் தாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, இவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி. தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்லோ வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வனுக்கு வாராதோ. வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோகும்னு சொல்லி தாழைப்பழம் சாப்பிட போயிட்டானா. தாழைப்பழம்னு அவங்க யார் சொன்ன, எதை சொன்னாங்கன்னா பக்தி. எது எனக்கு ஈஸியான வழியோ அதில் போய் நான் இப்படியே காலத்தை ஓட்டிடலாம். ஆனால் அப்படியே போயிட்டு இருந்தால் எங்கே போக முடியும் அப்படின்னா, மேலே ஒருத்தன் பாச கயிறுன்னு ஒன்று எருமை மாடு மேலே வந்து பாச கயிறை போட்டு தூக்கின்னு போயிடுவான். அப்படி போகக்கூடாதுப்பா. கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாய் நோனாலும் பரவாயில்ல, நீ பண்ணனா அது என்ன பண்ணும்? வாழை பழந்தென்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ. வாழாத வாழ்வெல்லாம் அன்றைக்கி தான் கொடுக்கும். எதை நீ வாய் நோகுன்னு சொல்லி தள்ளி வச்சியோ அதையே சாப்பிடு, அதையே செய். அதுக்கு பேர் என்னது? யோகம்.
அப்போ பக்தின்றது ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் பயன் இல்லைப்பா. இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் பிடிச்சிட்டா அது உனக்கு வாழ்வாங்கு வாழ்வை அது கொடுக்கும். அப்போது ஈஸியாகிறத தேடி ஓடாதீங்க. கஷ்டமாக இருந்தாலும் இதில் நின்னீங்கன்னா அதுக்கான பரிசானது நிச்சயம். நல்ல வழி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். ஆனால் போய் பயணம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் தூரம்தான், அதுக்கப்புறம் அதையும் பழகிடும். சொல்லு சாமி.
Okay sir. ஆத்மாவன சாமி.
ஆத்மான சாமி.
சித்தர்கள் ஞானி மகான்கள்லாம் இந்த உலகத்துக்கு வந்தாங்க. வள்ளலார் சொல்லுவார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டினேன் மூட்டை அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
அப்போ அவங்க என்னத்தை விற்கிறதுக்கு வந்தாங்க உலகத்துக்கு? மருந்து விற்க வந்தாங்களா? எதனா பொருள் விற்க வந்தாங்களா? என்ன விற்க வந்தாங்க?
ஆமாம், மருந்து விற்கிற மாதிரி தான் இப்போ பண்ணின்னு இருக்கிறாங்க. வள்ளலார் குடிலுக்கு போனால் வள்ளலாரை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே மருந்தில் போயிட்டாங்க. ஆனால் அவரு மருந்துன்னு சொன்னதே வேறு விஷயம். இந்த உடம்பை காக்கிறதுக்கு மகன் தேவையா? அது ஒரு வைத்தியரே பண்ணிட்டு போவார். வள்ளலார் அது பண்ணுவாரா? வாய்ப்பே கிடையாது. ஆனால் வள்ளலாரை கும்பிட்றவங்க எல்லாரும், வள்ளலார் நோக்கி போகிற எல்லாரும் அந்த மருந்துன்றதை ஒரு துணையாக வச்சுக்கிறாங்க. எது வரைக்கும் மருந்து? பெரியவங்க சொல்கிறாங்க, மதி முக்கால் மந்திரம் காலாக இருக்கணும். மதி வந்து முக்காலாக இருக்கணும், உன் அறிவு முக்கால் பங்கு இருக்கணும். அதுக்கு துணையாக தான் நீ மருந்து எடுத்துக்கணுமே தவிர மருந்து முக்காலாகி மதியை கொஞ்சோண்டு வச்சுருந்தேன்னா பலன் இல்லை. இந்த மாதிரி கூட்டத்துக்கு தான் வள்ளலார் சொன்னார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டினேன் மூட்டையை. நான் எவ்வளவோ சொல்கிறேன்ப்பா, இவன் கேட்க மாட்டான். இவன் உடம்பை பற்றி தான் இவனுக்கு கவலை, உடம்பை தாண்டி ஒரு நாளும் சிந்திக்கவே மாட்றான். அதனால் இவன்கிட்ட பேசுறதை விட சும்மா இருக்கலாம் அப்படின்னு மகன்கள்லாம் மூட்டையை கட்டுறாங்களாம். அப்போது இங்கே நம்ம பாடம் பண்ணும்போது கூட சாமி உடம்பெல்லாம் எரியுது சாமி, மூக்கில் ஊற்றுது சாமி, சூடாயிடுச்சு சாமி, நிறைய கம்ப்ளைண்ட்டு. இதே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் உட்காருங்களேன், இதே கம்ப்ளைண்ட்டை எந்த பாடமும் பண்ணாமல் 1000 பேர் சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அப்போ உடம்புக்குன்னு ஒன்று வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வைத்தியம் பண்ணின்னு போயினே இருக்கணும். எல்லாத்தையும் பாடத்து மேலே பழியை போட்டுட்டு தப்பிச்சு போகக்கூடாது, சரிங்களா? நாம் கூட இங்கே வைத்தியம் தேவையான எல்லா மருந்தும் விற்கிறோம். அது எல்லாமே எதுக்குன்னா, மருந்தாக சாப்பிடுங்க நீங்கள் மேலே போயிடுங்கன்னு சொல்கிறது இல்லை, உங்கள் பாடத்துக்கு துணையாக. இப்போ வழலை எடுக்கக்கூடிய மருந்து அங்கே கொடுக்குறாங்க. அதை என்ன, அதை தினசரி பண்ணினே இருந்தால் என்ன ஆகும்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு சளியாகவும் ஒரு பங்காக மாறுது. அந்த சளியை நாம் தினமும் எடுத்துனே இருந்தோம்னா போகக்கூடிய பாதை சீராகவே இருக்கும். அப்போ மூச்சானது எங்கே போனோமோ அங்கே போய் கரெக்டாக சேரும். அப்போது மருந்து கால் பங்கு, என் உழைப்பு முக்கால் பங்காக இருக்கணும். புரியுதுங்களா? இதுக்காக தான் வள்ளலார் அன்றைக்கி சொன்னாரே தவிர்த்து, ஆனால் இன்றைக்கி பண்ணக்கூடிய எல்லாரும் மருந்தே கதின்னு போகிறாங்க. இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்துட்டு செத்து போயிடணும், அதுதான் அவங்களோட வாழ்நாள் குறிக்கோள். அதுக்காக மகான்கள் வரவும் மாட்டாங்க, அதுக்காக மகான்கள் சொன்னதும் இல்லை சாமி.
ஓகே சார்.
அமாவாசை ஆச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு உடல்நிலை சரியில்லை.
ஆமாம்.
அமாவாசை ஆச்சுன்னா பார்த்தா ஆர்ப்பாட்டம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு.
ஆ.
இதே ஆண்களுக்கு பார்த்தா கிருத்திகை ஆச்சுன்னா ஆர்ப்பாட்டம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அமாவாசைக்கும் இந்த உயிருக்கும் சம்மந்தம் இருக்கா?
ம்.
எல்லா கிருத்திக்கும் ஆன்மகளுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அமாவாசைக்கும் ஆன்மாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை சாமி.
ஆ
அமாவாசைக்கும் உயிருக்கும் கூட எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அமாவாசைக்கும் மனசுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது.
சரி.
புரியுதுங்களா? நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த ஜோசியம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை எடுப்பேன். ஏன்னா சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடுன்றதுக்காக. ஜாதகத்தில் ஒரு அந்த இதுக்கு கட்டத்தில் போய் பார்த்தோம்னா சூரியன் வந்து அப்பனை குறிக்கும், சந்திரன் வந்து அம்மாவை குறிக்கும். எந்த பாரம்பரியத்தில் வந்த உங்கள் முன்னோர்கள் எப்படி சொன்னாங்க, அவங்களோட வழி பாரம்பரியம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா சந்திரனை பார்த்தா அம்மா எப்படியாப்பட்டவங்க, அவங்களோட பூர்வீகம் எப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, நம்மளோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்றதும் அந்த சந்திரன் கூட யார் சேர்ந்துருக்குறாங்க அந்த பொறுத்து நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ சந்திரனும் ராகுவும் சேர்ந்துக்கிறாங்கப்பா. நான் ஜோசிக்காரன் இல்லை, சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். சந்திரனும் ராகுவும் யார் வீட்டிலாம் சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எப்பவுமே மனம் பேதலிச்ச நிலையிலே இருப்பாங்க. அவங்க முடிவு ஒரு நாளைக்கு அப்படியே எடுப்பாங்க, அடுத்த செகண்டே அதே முடிவு தப்புன்னு அதே ஆளே நிற்பாங்க. ஏன்னா அவங்க முடிவு தர காரணம் என்னென்னா மனம் எப்பவுமே சஞ்சலப்பட்டுக்கினே இருக்கும். அப்போ அங்கே எப்படி எதுக்காக சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த மனோகாரகன்றவன் சந்திரனுக்கு அம்சம். இந்த மனம் சந்திரனை ஒத்தா மாதிரி தான் அம்சம். அதுக்குன்னு சுயமாக சக்தி கிடையாது. ஏனால் அதுக்கு சுயமான இடமும் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இது எங்கேருந்து கடன் வாங்கி பண்ணுது அப்படின்னா, என்னோட புத்தி அறிவுக்கிட்டேருந்து அதை கடன் வாங்கி அது செயல்படுது. அப்போ அறிவுன்னா சூரியன் அப்பங்காரங்க, மனம்ன்றது அம்மா, தன்னோட மனம் சம்மந்தப்பட்டது. அப்போது அமாவாசையில் நிலவு எப்படி இருட்டலாக போதோ அந்த மாதிரி அந்த காலகட்டம் இயற்கையோட சாதகமாக போகும்போது இந்த மனசுலேயும் ஒரு தடுமாற்றம் வரும். அதனால தான் சில அப் அண்ட் டவுனும் வரும். பாடம் கொடுக்குறோம். ஏன் பௌர்ணமியில் கொடுக்குறோன்னா, அன்றைக்கி எப்படி இந்த நிலவு முழுமாக இருக்கோ அதே மாதிரி இந்த மனசும் தகுதி உள்ள ஒரு மனசாக நிற்கும். அப்போ நாம் எதையாவது விதைச்சோம்னா அங்கே ஈஸியாக போய் உக்காந்துரும். அதுக்கான நாள் தான் இந்த பௌர்ணமி. அப்போ அமாவாசைன்றது சந்திரன் தான் பலத்தை முழுமையாக இழந்த நாள், இந்த மனம் சுயமாக சிந்திக்கக்கூடிய தகுதியை இழந்த ஒரு நாள். அப்போ அந்த மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அன்றைக்கி பொழுதே கொஞ்சம் போராட்டமாக தான் சாமி இருக்கும். அதனால தான் கடல் அலையெல்லாம் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும், வழக்கத்தோட ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மனசுலேயும் எண்ணங்கள் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். ஏன்னா இயற்கைக்கு மீறி மனுஷனால் போகவே முடியாது. மனுஷனும் இயற்கையும் ஒன்றா தான் இருக்கணும். அவன் எதிர்த்து போக போக தான் போராட்டங்கள் அதிகமாகுது. அப்போது நிலவுன்னு முன்னாலே மனம் சம்மந்தப்பட்டது. அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே இந்த மனசுலேயும் நடக்கும் சாமி. அதனால தான் வெளியே அந்த விஷயங்கள்லாம் நடக்குது.